காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு, பகுதி இருபத்தி ஏழு, நித்திய அனித்திய வஸ்து விவேகம். ச மாதிரி ஆரம்ப சாதனையில் முதலில் சாதனா சதுஷ்டயம் என்றேனே, அதில் முதலாவதாக சொல்வது நித்யானித்திய வஸ்து விவேகம் என்பது. சாஸ்திரப்படி நமக்கான கர்மாக்களையெல்லாம் சுத்தமாக செய்து அதை ஈஸ்வர அர்ப்பணம் செய்து அந்த ஈஸ்வரனிடம் பக்தி செலுத்தி இவற்றாலே அந்தகரணத்தில் ஒரு பரிசுத்தியும் ஒன்றிலேயே ஸ்டெடியாக நிற்கும் சக்தியும் உண்டாவது முதல் ஸ்டேஜ். முதல் ஸ்டேஜ் என்றால் ஞான யோகத்தில் முதல் ஸ்டேஜ் இல்லை, ஒரு ஜீவனின் ஆத்தியாத்மிக பரிணாமத்தில் முதல் ஸ்டேஜ். இது கர்மயோகத்தை சேர்ந்ததே. இதற்கப்புறம் ஜீவனுக்கு இரண்டாவது ஸ்டேஜாக ஆரம்பிப்பதுதான் ஞான யோகத்தின் முதல் ஸ்டேஜ். அதில் முதல் விஷயமாக சொல்லியிருப்பதே நித்யானித்ய வஸ்து விவேகம். இப்போது நாம் எல்லாரும் கர்மா மார்க்கத்தில் பக்திகளால் உண்டாகக்கூடிய பக்குவத்தை பெற்றுவிட்டதாக வைத்துக்கொண்டு, ஸ்ரீசரணர்கள் இங்கே சிரித்துக் கொள்கிறார். பக்குவத்தை பெற்றுவிட்டதாக வைத்துக்கொண்டு மனப்பால் குடித்துக்கொண்டோ நம்மை நாமே ஏமாற்றிக்கொண்டோ அப்படி வைத்துக்கொண்டு ஞான யோக வழிமுறையை தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கலாம். என்னென்னவோ மனப்பால் சுய ஏமாற்று பண்ணிக்கொள்ளத்தானே செய்கிறோம். இப்படி நல்லதாகத்தான் ஒன்று இருந்துவிட்டு போகட்டுமே. ஆத்ம விஷயமாக ஒருத்தன் பிரவர்த்திக்கணும் என்றால் அதற்கு அடிப்படையாக இருக்க வேண்டியது என்ன? அந்த ஆத்மா ஒன்றுதான் நித்தியமானது, மற்றதெல்லாம் அனித்தியமானது என்ற அறிவுதான். இந்த அறிவு இல்லாவிட்டால் ஒருத்தன் இந்த அனித்திய லோகத்திலே இப்போது சம்சாரியாக அவதிப்பட்டு கொண்டிருப்பது போலவே எப்பவும் இருந்து விடுவான். ஆகவே இந்த லோகத்தில் நமக்கு ரொம்ப இன்பம் தருவது, பதவி, பெருமை முதலானதுகளை தருவது எல்லாமும் கூட அனித்தியம்தான். அது எதுவுமே சாஸ்வத சௌக்கியத்தை தரவே தராது. சாஸ்வத சௌக்கியத்தை தருகிற ஒரே பொருள் நித்திய வஸ்துவான ஆத்மாதான் என்ற பேசிக்கான எண்ணம், நம்பிக்கை ரொம்ப அவசியம். பல வஸ்துக்கள் அவ்வப்போது மனசை இழுக்கலாம், மயக்கலாம். அவ்வப்போதும் புத்தியை உஷாராக வைத்து கொண்டிருந்து இது சந்தோஷம் தருகிறது என்று தோன்றுவதால் இதில் பிரவேசிக்கலாமா? இது கலப்பில்லாத சந்தோஷந்தானா? அப்படியே கலப்பில்லாததாய் இருந்தால் கூட சாஸ்வதமாய் இருக்குமா? ஒரு தரம் இதில் பிரவேசித்து விட்டால் அந்த ருச்சி சித்தத்தில் புகுந்து மறுபடி மறுபடி அதற்கு முயற்சி பண்ணும்படியான ஒரு கட்டை சித்தத்துக்கு போடுந்தானே. சித்தம் சுத்தமாகி ஓய்ந்து சாந்தி பெறுவதற்கு ஒன்று உதவாதானால் அதிலே பிரவேசிக்கலாமா என்று இப்படி பகுத்தறிந்து எது சாஸ்வதம் எது அசாஸ்வதம் என்று சீர்தூக்கி பார்த்தால்தான் சாஸ்வதத்திற்கு எது வழியோ அந்த ஆத்ம மார்க்கத்தில் போக முடியும். இப்படி பகுத்தறிந்து சீர்தூக்கி பார்ப்பதற்குத்தான் விவேகம் விவேகம் என்று பெயர்.
நித்தியம் எது அனித்தியம் எது என்று பகுத்தறிந்து சீர்தூக்கி பார்ப்பதற்கு நித்யா நித்திய வஸ்து விவேகம் என்று பெயர். இதுதான் ஆத்ம சாதனையில் முதல் படி. அனித்திய வஸ்துக்களை பற்றி நமக்கே நன்றாக தெரியும். நமக்கு நன்றாக தெரிகிற எல்லாமுமே அனித்திய வஸ்துக்கள்தான். நித்திய வஸ்து மனோ வாக்கு கடந்ததானாலும் ஒரு மாதிரி சூச்சகமாக அதை ஆத்ம சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. அவற்றிலிருந்து நித்திய வஸ்துவான ஆத்மாவை பற்றியும் அடிப்படை அறிவு பெற வேண்டும். நித்திய சாந்தியும் நித்திய சௌக்கியமும் தருவதான அதை பற்றிய நினைப்பை கொண்டே தற்கால சாந்தி சௌக்கியங்களை மட்டும் தரக்கூடிய அனித்திய வஸ்துக்களை தள்ள வேண்டும். இந்த ஆரம்ப நிலையில் அப்படியே ஒதுக்கி தள்ளிவிட வேண்டும் என்றில்லை. நித்திய வஸ்துவான ஆத்மாவாக இல்லாவிட்டாலும் நம்மை அந்த நித்தியத்திடம் கொண்டு சேர்க்க சகாயம் செய்வதாக அனித்திய வஸ்துக்களிலேயே அநேகம் உண்டு. ஆத்ம சாஸ்திரங்கள் அதை பற்றி பெரியோர்கள் செய்யும் உபதேசம், பரிசுத்தமான பாவத்தை உண்டாக்கும் புண்ணிய ஸ்தலங்கள், புராணம், ஸ்தோத்திரம் முதலானவை என்று இப்படி பல இருக்கின்றன. இதுகளும் ஆத்மா இல்லைதான். இதெல்லாம் கூட அடிபட்டு போன ஸ்திதியில்தான் ஆத்ம சாட்சாத்காரம் உண்டாவது. எந்த காரியமும் எண்ணமும் இல்லாமல் ஆத்மா ஒன்றாக மாத்திரம் இருப்பதுதான் நித்திய அனுபவமே தவிர மற்ற எதுவுமே இல்லை. அது ஒன்றுதான் பரம சத்திய அனுபவமே தவிர வேற எதுவும் இல்லை. சுவாமியே நேரே நின்று தரிசனம் கொடுத்தால் கூட, சாக்ஷாத் அம்பாள் மடியில் போட்டுக்கொண்டு தட்டி கொடுத்தால் கூட அதெல்லாமும் ஆத்ம அனுபவமான நித்திய சத்திய அனுபவம் இல்லைதான். ஆனால் இதெல்லாம் அதற்கு ரொம்ப கிட்டே கொண்டு விடக்கூடியவை. இப்படி ரொம்ப கிட்டே இருப்பதிலிருந்து ரொம்ப ரொம்ப ஆத்மாவுக்கு தள்ளி தூரத்தில் நம்மை கொண்டு விட்டு விடுவதாகவும் அநேக சௌக்கியங்கள், அதாவது அப்போதைக்கு நாம் சௌக்கியமாக நினைப்பவை இருக்கின்றன. அவற்றில் இந்த ஆரம்ப படியில் உள்ளபோது நல்லதாக இருப்பதையே விவேகத்தினால் தேர்ந்தெடுத்து அவற்றை கொண்டே நித்திய வஸ்துவிடம் சேர வழி செய்து கொள்ள வேண்டும். அனித்திய திரவியங்களை கொண்டு நித்தியத்தை அடைந்தவன் ஆனேன் என்று யமதர்மராஜா நசிகேதசிடம் சொன்னார் போல. ஆத்மாவுக்கு ரொம்ப தூரத்தில் ஆத்ம அபிவிருத்திக்கு ஒரே குந்தகமாக இருக்கும் வெறும் இந்திரிய சௌக்கியங்கள் வருவதாக சவுடால் பேசுகிற சௌக்கியம், தூங்கு மூஞ்சியாக ஒன்றும் பண்ணாமல் இருக்கும் சௌக்கியம் முதலியவற்றிலிருந்து அசல் ஞான மார்க்க சாதகன் பூராவாக தப்பித்து கொண்டிருப்பான். ஆனால் நமக்கு இவற்றிலிருந்து ஆரம்பித்தே நித்திய அனித்தியங்களை பாகுபடுத்தி பார்த்து தேர்ந்தெடுத்து கொள்ளும் விவேகம் தேவைப்படுகிறது. சினிமா, தீனி, திருப்பி திருப்பி காப்பி சாப்பிட தோன்றுவது, கிரிக்கெட் கமெண்ட்ரி கேட்டுக்கொண்டே இருப்பது, அச்சு பிச்சு நாவல்களை படிப்பது, காரசாரமாக பாலிடிக்ஸ் பேசுவது, இப்படி எத்தனையோ சமாச்சாரங்கள்.
நம்மை பலமாக கவர்ந்தபடி இருக்கின்றன. இதெல்லாம் லவலேசமாவது ஆத்ம அபிவிருத்திக்கு பிரயோஜனப்படுமா, இவற்றுக்கு இத்தனை முக்கியம் கொடுக்கலாமா என்ற நினைப்பு எப்போதும் விழிப்புடன் இருக்குமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி நித்திய வஸ்துவில் சேர்க்க உதவுவது எது, உதவாதது எது என்று கராராக சீர்தூக்கி பார்ப்பதுதான் நித்யா நித்திய வஸ்து விவேகம். கரார் என்று ஏன் சொன்னேன் என்றால், நமக்கு இஷ்டமான ஒன்றை பண்ணுவதற்கு நம் மனஸ் எப்படியாவது ஏதாவது நியாயம் அதற்கு இடம் கொடுக்காமல் கற்பிக்க தோன்றும், சமாதானம் சொல்ல பார்க்கும், அதற்கு இடம் கொடுக்காமல் சீர்தூக்கி பார்க்கும் ஜட்ஜ்மெண்ட் சக்தியான விவேகம் என்பதை கராராக வைத்துக்கொண்டு மார்க் போட வேண்டும். ஃபெயிலை பாஸ் என்று தூக்கி போடாமல் நிஜமாக பாஸ் பண்ண வேண்டும். இப்போது சொன்னது சாமானிய திசையிலுள்ள மெஜாரிட்டி ஜனங்களுக்கானது. ஆத்ம சாதனை ஒன்றே பண்ணி பக்குவம் பெற்றவர்கள் சினிமா, காபி, கிரிக்கெட் இத்தியாதிகளின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்டவர்களாக இருப்பார்களானாலும் அவர்களுக்கும் ஏதாவது சொல்பமான இந்திரிய சௌக்கிய இழுப்புகள் இருக்கும். நம் ஸ்திதியில் நல்லதாகவும் ஆத்ம வழியில் போவதற்கு சகாயமாகவும் உள்ள சில விஷயங்கள் கூட அவர்களுக்கு அவசியம் இல்லாமல் இருக்கும். அவற்றையும் அவர்கள் கராராக கவனித்து தள்ளிவிட வேண்டும். ஆத்ம சாட்சாத்காரம் ஒன்றுதான் வேண்டியது. அதில்லாவிட்டால் மீனை தூக்கி கரையில் போட்ட மாதிரிதான் என்ற தாபத்தோடு பாக்கி எல்லாவற்றையும் கர்மயோகிகளுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் சமூக சேவை, ஏன் க்ஷேத்ராடன தீர்த்தாடனம், பக்தி உபாசனையே கூடத்தான், அம்பாள் மடி வரைக்கும் சொன்னேனே, அத்தனையும் அனித்தியந்தான் என்று அவன் கழித்து கட்டிவிட்டு ஏதேது மாத்திரமே ஆத்மாவில் முழுக்க தோய்ந்து நிற்க உதவுமோ அதை மட்டும் தேர்ந்தெடுக்கும் விவேகத்தை பெற வேண்டும். ஆத்மா ஒன்றுதான் வேண்டும், பாக்கி எல்லாம் அனாத்மாதான், அத்தனையையும் தள்ளிவிட வேண்டும் என்ற தீவிரத்தை பெற வேண்டும். நித்யா நித்திய வஸ்து விவேகம் என்பதையே ஆத்மானாத்ம வஸ்து விவேகம் அல்லது விவேசனம் என்றும் சொல்வதுண்டு. விவேசனம் என்றாலும் விவேகம்தான். அதாவது விஷயங்களை நல்லது எது கெட்டது எது என்று பகுத்து பார்த்து எடுத்துக்கொள்ளும் திறமை. ஆத்ம அனாத்மாக்களை பகுத்து பார்ப்பது ஒன்றுதான் முடிவாக அத்வைத சாஸ்திரத்தில் ஒரே விவேகம். விவேக சூடாமணியை ஆத்மானாத்ம விவேக சூடாமணி என்றே சொல்கிற வழக்கம் உண்டு. அதிலே மங்களாசரணம் கடவுள் வாழ்த்து மாதிரியான முதல் ஸ்லோகம் ஆனவுடன் டெக்ஸ்டின் ஆரம்ப ஸ்லோகத்திலேயே சாதனா மார்க்கத்தை சொல்கிற போது எல்லா மார்க்கத்தவர்களுக்கும் பொதுவான வைதீக தர்ம ஆச்சரணையையும் வேத வித்வத்தையும் முதலில் சொல்லி அப்புறம் ஞான மார்க்கக்காரர்களுக்கே ஆன வழியாக ஆத்மானாத்ம விவேச்சனம் என்ற ஒன்றை மாத்திரமே சொல்லி அப்படியே சுவானுபூதி முக்தி என்று கொண்டு போய் முடித்து இதற்கே முக்கியம் தந்திருக்கிறார். அந்த புஸ்தகத்தில் பிற்பாடும் ஆச்சாரியால் எது நித்தியம் எது அனித்தியம் என்று முடிவு செய்யும் விவேகத்தை ஹையஸ்ட் லெவலில் டிஃபைன் பண்ணியிருக்கிறார். பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்யேத் ஏவம் ரூபோ வினிச்சய சோ அயம் நித்யா நித்ய வஸ்து விவேக சமுதாஹிருதய.
பிரம்மம் ஒன்றுதான் சத்தியம், ஜகத் என்பது நிஜம் போல தெரிந்தாலும் பொய்யாய் போய்விடும் மித்தியைதான் என்ற நிச்சய புத்தி ரூபத்தில் உள்ளது எதுவோ அதுவே நித்யானித்ய வஸ்து விவேகம் என்று பிரகடனம் பண்ணப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். சமுதாஹிருதக என்றால் பிரகடனம் பண்ணப்பட்டிருக்கிறது. யாரால் அல்லது எதில் என்றால் வேதத்தில்தான். உண்மையான விஷயங்களை பிரகடனம் செய்யும் அத்தாரிட்டி அது ஒன்றுக்குத்தான் உண்டு. அதையேதான் ஆச்சாரியால் பின்பற்றியதால் வேதத்தில் என்று சொல்லாவிட்டாலும் அதுதான் என்று புரிந்து கொள்வார்கள் என்பதால் சொல்லாமல் விட்டிருக்கிறார். வேதத்தின் அந்தமாக முடிவாக இருப்பதால் வேதாந்தம் எனப்படுகிற உபனிஷத்துகளில் இந்த விஷயம் நிறைய இருக்கிறது. அவை ஏற்பட்டிருப்பதே அனித்திய லோகத்தில் மாட்டிக்கொண்டுள்ள ஜீவர்களை நித்திய வஸ்துவில் சேர்க்கத்தானே. நசிகேதஸ் போன்ற ஒரு சின்ன பையனிலிருந்து ஆரம்பித்து இந்திரன் வரையில் பல பேர் அனித்தியத்தை அனித்தியம் என்று புரிந்து கொண்டு நித்திய தத்துவத்தை தெரிந்து கொண்ட கதைகள் கடோபனிஷத், சாந்தோக்கிய உபனிஷத் முதலியவற்றில் வருகின்றன. யமதர்மராஜா கொடுக்க வந்த அத்தனை பகுமானங்களையும் இதெல்லாம் அனித்தியம், அப்புறம் ஒரு நாள் உன் கைக்கே திரும்பி வரப்போகிறவைதானே என்று குழந்தை நசிகேதஸ் தள்ளிவிட்டு நித்தியமான ஆத்ம தத்துவ உபதேசம் ஒன்றையே அவனிடம் வற்புறுத்தி வேண்டி பெற்றிருக்கிறான். நித்யோ அனித்யானாம், அனித்திய வஸ்துக்களுக்கிடையில் உள்ள ஒரே நித்திய வஸ்து என்று யமதர்மராஜா ஆத்மாவை வர்ணித்து அதை கண்டுகொண்டுள்ளவர்களுக்குத்தான் சாஸ்வத சாந்தி, வேற எவருக்கும் இல்லை என்று உபதேசிக்கிறான். செல்வமெல்லாம் அனித்தியம், இம்மாதிரி அனித்திய வஸ்து எதை கொண்டும் நித்திய தத்துவத்தை அடைய முடியாது என்றும் அதில் வருகிறது. சாந்தோக்கிய கதையில் அசுரராஜனான விரோசனன், தேவராஜனான இந்திரன் இரண்டு பேரும் ஆத்மா எது என்று ஆராய்கிறார்கள். அசுரன் தேகமே ஆத்மா என்று முடிவு பண்ணிவிடுகிறான். அசுர வேதாந்தம். இந்திரனோ ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி என்கிற விழிப்பு, கனவு, தூக்கம் ஆகியவைகளில் உள்ள அனுபவங்களை படிப்படியாக அசத்தியம் என்று தள்ளி நிஜமான ஆத்மாவை தெரிந்து கொள்கிறான். இங்கே அவன் அப்படி தள்ளுவதும் நித்யா நித்திய வஸ்து வி விவேகம்தான். தைத்திரியத்தில் பிருகு அன்னமய கோஷத்திலிருந்து ஒவ்வொன்றையும் முதலில் பிரம்மமாக நினைத்து அப்புறம் இல்லை என்று புரிந்து கொண்டு கடைசியில் ஆனந்தமய கோஷத்திற்கும் ஆதாரமான ஆத்மாதான் பிரம்மம் என்ற சரியான ஞானத்தை அடைந்ததாக இருக்கிறது. இதையே இன்னொரு தினசில் சொன்னால் பஞ்சகோஷங்களையும் அனித்யம் என்று விவேகத்தினால் பகுத்து உணர்ந்து தள்ளி ஆத்மாவையே நித்திய வஸ்துவாக தெரிந்து கொண்டார் என்கலாம்.
நேதி நேதி, பிரம்மம் இப்படி இல்லை, இப்படி இல்லை, அது பிடிபடுகிற எதுவும் இல்லை, இன்னொன்றை போய் பற்றி கொள்கிறது இல்லை, கட்டுப்படுகிறது இல்லை, கஷ்டப்படுகிறது இல்லை, அழிகிறது இல்லை என்று பிருகதாரண்யகத்தில் வருகிறது. இங்கே எது எதுவாக அது இல்லை என்று இருக்கிறதோ அப்படி இருப்பவைதான் லோக வஸ்துக்கள். அதாவது பிடிபடுவதாக, சிதைந்து போவதாக, பாக்கி சொன்ன எல்லாமாகவும் இருப்பவையே லோக வஸ்துக்கள். ஆகவே நேதி நேதி பாகுபாடு பண்ணுவதென்பது அனித்தியமான லோக வஸ்துக்களை அப்படி புரிந்து கொண்டு தள்ளி மிஞ்சுகிற ஏக வஸ்துவான ஆத்மாவையே பற்றி கொள்வதாகவே ஆகிறது. அந்யத் ஆர்த்தம், பாக்கி எல்லாம் நசித்து போகிறவை, அதாவது ஆத்மாவை தவிர மீதி அத்தனையும் அழிந்து போகிறவை என்று பிருகதாரண்யகத்தில் பல மந்திரங்களில் வருவதும் நித்தியத்தை அனித்தியத்திலிருந்து பிரித்து காட்டுவதுதான். பகவத்கீதையில் பகவான் உபதேச ஆரம்பத்திலேயே ஆத்மா ஒன்றுதான் நித்திய வஸ்து. அர்ஜுனன் எதை கொல்லுவதா என்று பின்வாங்குகிறானோ அந்த தேகம் அனித்தியமே. தேகத்துக்கான எல்லா அனுபவமும் நிலையில்லாமல் வருவதும் போவதுமாக இருப்பவைதான். ஆகமாபாயின அனித்யா என்று சொல்கிறார். நித்தியமாய் நாசமற்றதாய் அளவிட முடியாததாய் இருப்பது ஆத்மாதான். நித்திய சியோக்தா சரீரின அனாசினோ பிரமேயஸ்ய என்று விஸ்தாரம் பண்ணி கொண்டு போகிறார். அப்புறம் அனித்யம் அசுகம் லோகம் இமம் பிராப்ய பஜஸ்வமாம், அனித்தியமான துன்பமான இந்த லோகத்தில் ஜன்மம் அடைந்து விட்டாய், கடைத்தேற என்னை வழிபடு என்கிறார். என்னை என்றால் அவர்தானே பிரம்மஸ்வரூபம், ஆத்மஸ்வரூபம். அகமாத்மா குடாகேச சர்வபூதாசய ஸ்திதஹ, எல்லா பிராணிகளின் ஹிருதயத்திலும் நான் ஆத்மாவாக நிலை பெற்றிருக்கிறேன் என்று அவரே சொல்லியிருக்கிறாரே. ஆகையால் அவரை வழிபடுவதென்றால் ஆத்ம சந்தானம் பண்ணுவதுதான். லோகத்தில் எல்லாம் அனித்தியம், நித்தியமான ஆத்மாவை பிடிச்சுக்கோ என்பதுதான் அவர் சொல்வதன் தாத்பரியம். க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் என்று கீதையின் பதிமூன்றாவது அத்தியாயத்திற்கு பேர். க்ஷேத்திரம் என்ற தேகம், க்ஷேத்ரஜ்ஞன் என்பதாக அந்த உடலுக்குள்ளே உள்ள அறிவுமயமான ஆத்மா, இவைகளை பாகுபடுத்தும் யோகம் அது. நித்திய அனித்தியங்களை பிரித்து உணரும் விவேகம்தான் இந்த க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். க்ஷேத்திரம் என்பதை பஞ்சபூதங்கள், இந்திரியங்கள், இந்திரியங்கள் தேடிப் போகிற விஷயங்கள், இச்சை, துவேஷம், சுகதுக்கம் முதலானவற்றால் ஆனதாக சுவாமி டிஃபைன் பண்ணும்போது அனித்திய வஸ்துக்களையே பிரித்து அப்படி காட்டியிருப்பதாக தெரிகிறது.
அதே மாதிரி நித்திய வஸ்துவைத்தான் அவர் சேத்ரஜன் என்கிறார் என்பதும், அதுவே சர்வலோகத்தையும் வியாபித்து விளங்குவது, உள்ளும் புறமுமாக அசைவதும் அசையாததுமாக தூரமாகவும் கிட்டேயும் இருப்பது அது என்றெல்லாம் அவர் சொல்வதிலிருந்து தெரிகிறது. அப்புறம் க்ஷேத்திரம், க்ஷேத்ரஜன் என்பவற்றை பாகுபாடு பண்ணி கொண்டு போகும் பகவான் பிரகிருதி புருஷ பாகுபாடு அறிந்தவன் மறுஜன்மா இல்லாதவன் ஆகிறான், அதாவது மோட்சம் அடைகிறான் என்கிறார். திடீரென்று வேற இரண்டு பேரை சொல்கிறாரே என்றால் பிரகிருதி தான் க்ஷேத்திரம், புருஷன்தான் க்ஷேத்ரஜன் என்று இந்த கான்டெக்ஸ்டில் தெளிவாக தெரியும்படிதான் சொல்லியிருக்கிறார். இங்கேதான் அவர் விஷயத்தையே நாம் பார்த்து கொண்டிருக்கும் நித்யா நித்திய வஸ்து விவேகத்தையே கிட்டித்து சாரமாக கொடுத்திருக்கிறார். சாங்கிய சாஸ்திரத்தில் புருஷன் என்பதுதான் அத்வைத சாஸ்திரத்தில் ஆத்மா என்றும் பிரம்மம் என்றும் சொல்லும் சத்திய தத்துவம். அதில் பிரகிருதி என்பதுதான் இதில் மாயை. கொஞ்சம் வித்தியாசம் உண்டு என்றாலும் முக்காலே மூணு வீசம் அந்த இரண்டு, அதாவது பிரகிருதியும் புருஷனும், இந்த இரண்டும் மாயையும் ஆத்மாவும். மாயையால் தான் அனித்திய பிரபஞ்சம் முழுவதும் தோன்றுவது. ஆத்மாதான் நித்திய சத்தியம் என்பது தெரிந்ததே. ஆகையால் நித்யானித்திய வஸ்து விவேகம் என்பது அடிப்படையில் மாயா காரியத்தை ஆத்மாவிலிருந்து பிரித்து உணர்வதுதான். ஆத்மானாத்ம விவேச்சனம் என்பதில் அனாத்மா என்பது மாயைதான். ஆனபடியால் பிரகிருதி புருஷ பாகுபாட்டை அறிவதென்பது எது அனாத்மா எது ஆத்மா என்று விவேச்சனம் பண்ணுவதுதான். ஆத்ம ஞானியான பின் அனாத்மா என்றே ஒன்று கிடையாது என்றாகிவிடும். அது பிற்பாடு நடப்பது. அத்வைத ஆனந்தத்தில் அப்படியே மதம் பிடித்த மாதிரி ஊறிப்போய் கர்வம் என்று கூட விஷயம் தெரியாதவர்கள் நினைக்கும்படி அவ்வளவு ராஜரீகமாக ஒரு ஞானி தன்னுடைய நிலையை சொல்லிக் கொள்வதாக பிரௌடானுபூதி என்று ஆச்சாரியால் எழுதியிருக்கிறார். தலைப்புக்கு ஏற்றாற் போல அனுபூதி பற்றி ப்ரௌடாக சொல்லிக் கொள்கிறார் போலவே இருக்கும். அதிலே சாட்சாத் ஆச்சாரியாலே ஆத்ம அனாத்ம விவேச்சனங்கிறதே பேத்தல். அனாத்மான்னு ஒன்று உண்டா என்ன? அப்படி உண்டுன்னா இருக்கிற அந்த வஸ்துவை எப்படி பொய்ன்னு தள்ளறதாம் என்று ஒரே அடியாக அடித்திருக்கிறார். ஆனாலும் அது அனுபூதி கண்டவருடைய வார்த்தை. காண வேண்டியவருக்கோ ஆத்மான்னு ஒன்று இருக்கா என்ன? அனாத்மாதானே சர்வ வியாபகமா இருக்கிறதா தெரியறது என்பதல்லவா கேள்வியாய் இருக்கிறது. ஞான நிலையை அடையாத அப்படிப்பட்டவர்கள் எல்லாரும் அதை அடைய பிரயத்தனம் செய்யும் போது முதலில் எது நித்தியமான வஸ்து, எது அனித்திய அனாத்ம வஸ்து, எது எது அனித்தியமாய் இருந்தாலும் நித்தியத்தில் கொண்டு சேர்க்க உதவுவது, எது எது அனித்திய சகதியிலேயே இன்னும் ஆழமாக புதைப்பது என்று நல்ல விழிப்போடு பாகுபடுத்தி சீர்தூக்கி பார்த்து கொண்டேதான் இருக்க வேண்டும்.
பிராணாயாமம், பிரத்யாகாரம், நித்யா நித்ய விவேக விசாரம் என்று பஜகோவிந்தத்தை முடிக்கிற இடத்தில் கடைசி ஸ்லோகம் பலஸ்ருதி மாதிரி. அதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் இந்த ஆத்ம அனாத்ம பாகுபாட்டை ரொம்பவும் கருத்தாக பண்ண வேண்டும் என்று உபதேசித்திருக்கிறார். நாம் அவ்வளவு புத்திசாலித்தனத்தோடு பண்ணுவோமோ மாட்டோமோ என்று ஆச்சாரியாலே எதெல்லாம் அனாத்மா என்று பெரிசாக லிஸ்ட் கொடுத்திருக்கிறார். அனாத்மஸ்ரீ விகர்ஹணம் என்கிற பிரகரணத்தில் அதன் ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் முதல் மூன்று வரிகளில் ஒவ்வொன்றும் தத கிம் என்று முடியும். அதனால் ஆவதென்ன, அதனால் என்ன பிரயோஜனம் என்று அர்த்தம். ஒவ்வொரு வரியிலும் நாம் பெரிசாக நினைப்பதான ராஜ கௌரவம், சம்பத், ஆடை அலங்காரம், தேக சௌந்தர்யம், புஷ்டி போன்ற ஒன்றை சொல்லி தத கிம் போட்டிருப்பார். இப்படி பிரதி ஸ்லோகத்திலும் முதல் மூன்று வரிகள், நாலாவது வரியில் ஒருத்தனால் தன்னுடைய ஆத்மா சாட்சாத்கரிக்கப்படாமல் இருந்துவிட்டால் ஏன ஸ்வாத்மா நைவ சாட்சாக்ருதோ அபூத் என்பது திரும்ப திரும்ப வரும். ஒருத்தனால் ஆத்மா சாட்சாத்கரிக்கப்படாத போது ராஜ கௌரவத்தால் என்ன பிரயோஜனம், சம்பத்தால், அணிபணிகளால், அழகால், புஷ்டியால் என்ன பிரயோஜனம் என்று சேர்த்து அர்த்தம் பண்ணிக்கொள்ளுமாறு ஸ்லோக அமைப்பு. தான் நிஜத்தில் யார் என்றே தெரியவில்லையாம். அப்படி தெரியாதவனுக்கு ராஜ கௌரவம், சம்பத்து, அது இது என்று சேர்த்து கொள்வதில் என்ன அர்த்தம் என்று தாத்பரியம். அந்த ஆசாமி யார் என்றே தெரியாது, ஆனாலும் அவனுக்கு கௌரவம் பண்ண போகிறோம், பண முடிப்பு கொடுக்க போகிறோம் என்றால் எத்தனை பைத்தியக்காரத்தனமாய் இருக்கும். அப்படித்தான் இதுவும் என்று காட்டுகிறார். ஆத்மாவான தன் உண்மை நிலையே தெரியாதவனுக்கு எதனால் என்ன பிரயோஜனம்? ஆத்மாவை ஒருவன் தெரிந்து கொண்டு விட்டாலும் இதெல்லாம் துச்சம்தான். இதெல்லாவற்றையும் துச்சமாக தள்ளினால்தான் ஒருவன் ஆத்மாவை தெரிந்து கொள்ளவே முடியும். ஆக எந்த நிலையிலும் கௌரவம், சம்பத், அலங்காரம், சௌந்தர்யம், புஷ்டி, இன்னும் என்னென்னத்தையெல்லாம் பெரிசாக நினைக்கிறோமோ அதெல்லாம் வேண்டாததுதான். இதெல்லாம் அனாத்மா என்று ஒதுக்குவதுதான் அனாத்ம ஸ்ரீ விகர்ஹணம். ஸ்ரீ என்றால் எல்லோருக்கும் தெரிந்த அர்த்தம் லக்ஷ்மி, மங்கள வஸ்து, செல்வம். இன்னொரு அர்த்தம் விஷம். விஷத்தை கண்டதில் வைத்து கொண்டிருப்பதாலேயே பரமசிவனை ஸ்ரீகண்டன் என்பது. இப்போது செல்வமாக தெரிகிற இன்பங்களை அனாத்மா என்ற விஷமாக தெரிந்து கொண்டு கண்டனம் பண்ணுவதே அனாத்ம ஸ்ரீ விகர்ஹணம். இது ஆத்மானாத்ம விவேகம் என்னும் நித்யா நித்ய வஸ்து விவேகத்தின் இன்னொரு பேர்தான்.